Chengalpattu GST சாலையில் Glohair Gloskin கிளினிக்கின் புதிய கிளையை நடிகை சைத்ரா ரெட்டி திறந்து வைத்தார். செங்கல்பட்டு GST சாலையில் Glohair Gloskin கிளினிக்கின் பிரம்மாண்ட திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை அப்போலோ மருத்துவமனையின் மூத்த ஆலோசகர், நீரிழிவு நோய் நிபுணர் பேராசிரியர் டாக்டர் என் ராஜேந்திரன், சின்னத்திரை நடிகை சைத்ரா ரெட்டி, Glohair Gloskin brand நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநர் சரண்வேல் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி புதிய கிளையை திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு கிளை பார்ட்னர் டாக்டர் ஆர் ரம்யா வேல் முருகன் மற்றும் ஆர் அனிதா, சின்னத்திரை நடிகை சைத்ரா ரெட்டி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்தனர். பின்னர் புதிய கிளை திறப்பு விழாவை முன்னிட்டு சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நடிகை சைத்ரா ரெட்டி, உடல் நலத்தை பராமரித்துக் கொள்வது எவ்வளவு முக்கியமோ அதேபோல அழகை பராமரிப்பது மிகவும் அவசியமானது என தெரிவித்தார்.
ஹாய், எல்லாருக்குமே வணக்கம். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் செங்கல்பட்டுக்கு வர்றது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And congratulations to the owners. இங்கே இருக்கிறவங்க Advance Grow Hair and Glow Clinic open பண்ணியிருக்கீங்க. அண்ட் நீங்கள் இன்னும் பெருசாக வரணும்னு மனமார்ந்த வேண்டிக்கிறேன். Thank you so much for having me here today.
இருக்க
Glohair Gloskin பிரம்மாண்ட பிராண்ட் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் சரண்வேல் கூறும்போது, தலைமுடி வளர கூகுளை தேடினால் பயனில்லை. கூகுளில் அமேசான் காடு மரத்திலிருந்து வரும் எண்ணெய் தேய்த்தால் முடி வளரும் என்பது எல்லாம் உண்மையில்லை என தெரிவித்தார்.
ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற நல்ல முடியும் நல்ல ஸ்கின்னும், எல்லாருக்கும் அழகான ஸ்கின் இருக்குது. It's not that about the colour, it's not about the tone. நம்ம ஹெல்த்தியாக இருக்கோமா, ஹெல்த்தியாக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் சாப்பிட்றோமா, இதை பண்ணாவே இந்த ஸ்கின்னும் ஹேரும் மெயின்டைன் பண்ணலாம். அதுக்கு இங்கே கன்சல்டேஷன் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கம்ப்ளீட்டாக இந்த செங்கல்பட்டு பிரான்ச்சில் free consultation where you can come and meet the doctors, meet the trichologist. And whole செங்கல்பட்டில் we doesn't have any கிளினிக்கில் ஓடி ஃபெசிலிட்டிலாம் இல்லை. இங்கே ஓடி ஃபெசிலிட்டி இருக்குது where we can even do hair transplant. So once you come in with the problem saying that எனக்கு ஹேர் ஃபால் ஆகுது, இல்லைனா டேண்ட்ராஃப் இருக்குது, இல்லை ஸ்கேல்ப் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஸ்கின் ரிலேட்டடில் ஏதாச்சும் இஷ்யூ இருக்குது, I want to look better. கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நான் அழகாக இருக்கணும்னு இல்லை, 40, 50, 60 வயசு வரைக்கும் கூட அழகாக இருக்கலாம்.